அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழுமையான பாலஸ்தீனை நோக்கி பெரும்பயணம். அதில் உலகத்தில் ஆதரவுகள் எல்லாம் கூடி வருகின்ற போது ஒரு அதிர்ச்சியான செய்தியை ட்ரம்ப்பும் அவருக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய பத்திரிகைகளும் வெளியிட்டிருக்கின்றன. என்னவென்று சொன்னால், ட்ரம்ப்பு பாலஸ்தீனில் உள்ள எல்லா வீடுகளும் இடிக்கப்பட்டு விட்டதால், குறிப்பாக வடக்கு காசாவில் உள்ள வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட்டு விட்டதால் அவர்களை எல்லாம் டெம்பரரியாக அரபு நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வீடுகளெல்லாம் கட்டி முடிக்கப்பட்ட பிறகு, ரிகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பிறகு அவர்கள் இங்கே வரலாம் என்று சொன்னதாகவும், இந்த இடமாற்றம் தற்காலிகமாகவும் இருக்கும், சில நேரங்களில் அது நிரந்தரமாகவும் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார் என்று மேலை நாட்டு பத்திரிகைகள் எல்லாம் வாரி இறக்கின்றன செய்திகளை. இதனை சில முஸ்லிம் சகோதரிகள் மறுத்திருக்கிறார்கள். நீங்கள் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து விட்டார் என்றால் அவர் எத்னிக் கிளீன்சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு இனத்தை முற்றாக அங்கிருந்து மாற்றுகின்ற பணியை செய்கிறாரா என்று கேள்வி. இதுக்கு போராளிகள் குழுக்கள் மிக ஆணித்தரமாக ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த பூச்சாண்டி எல்லாம் இங்கே நடக்காது, இந்த மக்களெல்லாம் இங்கே தான் இருப்பார்கள், நாங்கள் மேற்கரையிலும் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இறுதியாக கடைசியாக பாலஸ்தீன இஸ்ரேலுடைய சிறைகளில் இருக்கின்ற பாலஸ்தீனர்கள் அத்தனை விடுவிக்கிற வரைக்கும் இந்த யுத்தம் தொடரும் என்று சரியான ஒரு பிரகடனத்தை செய்திருக்கிறார்கள். பதிலாக நேற்று வாக்களித்தபடி அவர்கள் அந்த 4 பேரையும் விட்டுவிட்டார்கள், 4 பெண்களையும் விட்டுவிட்டார்கள். அவர்கள் எப்படி வந்தார்கள் என்பதை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், அதை பிரஸ்தாபிக்க தேவையில்லை. ஆனால் அவர்கள் முகங்களில் சற்று கூட்ட வாட்டம் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காசாவில் உள்ள குழந்தைகளெல்லாம் மால் நியூட்ரிஷன், சத்துணவு போதிய சத்தின்மை, அல்லது அதே போல குளிரால் இறந்தார்கள், பட்டினியால் இறந்தார்கள் என்று செய்திகளை எல்லாம் கேள்விப்படும்போது இவர்களை இவ்வளவு ஒய்யாரமாக வைத்திருந்திருக்கிறார்கள் போராளிகள் என்பது அவர்கள் இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு அணுகுமுறையையும் ஒவ்வொரு விழுமியங்களையும் எப்படி பின்பற்றுகிறார்கள் என்பதை சொல்ல முடிகிறது. அதே நேரத்தில் நேற்று அவர்கள் விடுவித்த போது கூடிய மக்கள் அவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் அதிகம். அந்த மக்கள் இனிப்புகளை வழங்குகிறார்கள், அங்கே காவலிற்கு நிற்கின்ற எல்லோருக்கும் அதை வழங்குகிறார்கள். அவர்களுடைய முகங்களில் வாட்டங்கள் அதிகமாக இல்லை. மகிழ்ச்சி பெருக்கு ஒரு முக்கியமான காரணம். ஏனென்றால் வெற்றி வாகை சூடிய அணிகளோடு அவர்கள் நிரந்தரமாக பொறுமையாக இருந்து விட்டார்கள்.
ஆக இஸ்ரேல் விட வேண்டிய 200 பேரையும் விட்டுவிட்டார்கள் என்பதும் தகவல். இதனிடையே நாம் இந்த கைதிகளை வெளியிட்ட அந்த சம்பவங்களை தனித்தனியாக சொன்னால் மிகவும் நீளமாக போகும். 36 ஆண்டுகள் சிறையில் இருந்த ஒருவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இஸ்ரேலுடைய சிறையில் 36 ஆண்டுகள், அவருக்கு ஆயுள் தண்டனை. இன்னொருவர் வெளியே வந்திருக்கிறார். அவர் வெளியே வரும்போது அவருடைய மகனுக்கு வயது 11. அப்படியானால் அவர் ஒரு 26, 27வது வயதிலேயே சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட வெளியே வர முடியாத, சிறையிலே மடிய வேண்டும், எந்த குற்றமும் இல்லாமல், எந்த விசாரணையும் இல்லை, எந்த நீதிமன்றத்திலையும் நியாயம் கிடைக்காது என்ற நிலையில் இருப்பவர்களெல்லாம் விடுவிக்கதான் இந்த போர் என்று பாலஸ்தீன போராளிகள் ஹமாஸ் அறிவித்தார்கள். விடுவித்து இருக்கிறார்கள், வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேல் புதியதொரு தடையை உருவாக்குகிறது. அது என்னவென்று சொன்னால், அர்பல் யஹூத் என்ற ஒரு பெண்மணி, அவளை விட வேண்டும் என்பது முதல் கட்டத்தில் பேச்சுவார்த்தையிலேயோ எக்ரிமெண்ட்லேயோ இல்லை. இடையே ஏற்பட்ட ஒரு ரகசிய பேச்சுவார்த்தையில் அந்த சகோதரியை விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். விடுகிறேன் என்று பாலஸ்தீன போராளிகள் அறிவித்து விட்டார்கள். அதன் பிறகு இதை இழுத்தடிக்க வேண்டும் என்பதற்காக அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை உறுதி செய்கிறார்கள். ஆனால் ஹமாஸுடைய ஒரு செய்தி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இதையெல்லாம் இஸ்ரேல் நன்றாக அறியும், அதனால் நார்தன் காசாவுக்கு, வடக்கு காசாவுக்கு மக்கள் செல்வதை அது பெரிதாக தடுக்கவில்லை என்று சொன்னார்கள். ஆனால் இன்று மாலை வருகின்ற செய்திகள் என்ன சொல்லுகின்றது என்று சொன்னால், அவர்கள் அந்த வடக்கு காசாவுக்கு போபவர்களை தடுத்து வைத்திருக்கிறார்கள் என்று. ஆனால் அவர்கள் போய்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் அலோவ் பண்ணுறாங்க. நாங்கள் எகிப்து, கத்தர், அமெரிக்கா உட்பட்ட அந்த பேச்சுவார்த்தை ஒருங்கிணைத்தவர்களிடம் சொல்லிவிட்டோம், அர்பல் யஹூத் உயிரோடு இருக்கிறார், அவரை நாங்கள் விடுகிறோம் என்று. இஸ்ரேல் வேண்டுமென்றே எல்லாவற்றையும் காலதாமதப்படுத்துகிறது. ஒப்பந்தத்தை மீறுவதற்கு என்னென்ன வழிகள் உண்டு என்று சொல்கிறது. ஆனால் 200 பேரையும் விடுவித்து விட்டது. அந்த 200 பேரையும் கடைசி நேரம் வரைக்கும் அடித்து துன்புறுத்தி இருக்கிறார்கள். இவர்கள் அழைத்து செல்லப்பட்டவர்களை அதற்கு பதிலாக அடிக்கலாமா என்றால் அடிக்க முடியாது, கஷ்டப்படுத்த முடியாது. அதை அவர்கள் ஒழுங்காக கடைபிடித்து அவர்களை வெளியிட்டு இருக்கிறார்கள். ஒரு பெரிய மேடையை போட்டு அதில் அவர்களுக்கு அவர்கள் அரபி படித்ததற்கான சர்டிஃபிகேட் என்று நேயர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஹாஸ்டேஜ் சர்டிஃபிகேட் என்று முதலில் செய்திகள் வந்தது.
அதன் பிறகு அவர்களுக்கு அந்த கிஃப்டையும் கொடுத்து அவர்களை அனுப்புகிறார்கள். அவர்கள் இங்கே வந்து அதே வார்த்தையை தான் சொல்லியிருக்கிறார்கள், எங்களுக்கு இஸ்ரேலை கண்டுதான் பயம். நேற்றும் இஸ்ரேலில் பயங்கரமான, நேற்றும் இன்றும் பயங்கரமான ஊர்வலங்கள், மக்கள் வெளியே வந்து பெரிய போராட்டங்களை பண்ணியிருக்கிறார்கள். ஒரே ஒரு கோரிக்கை தான் அதில் வைக்கிறார்கள், இந்த போர் நிறுத்தத்தை நீ முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். யார் சொல்றா? இஸ்ரேலிய மக்கள். யாரிடம்? அங்கு உள்ள பிரைம் மினிஸ்டரிடம். ஆனால் அந்த பிரைம் மினிஸ்டர் யுத்தத்தை தொடர்வதற்கு வேறு வேறு வழிகளை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது வெஸ்ட் பேங்கில் மேற்கரையில் பயங்கரமான சண்டை. மேற்கரையினுடைய ஹமாஸ் தலைவர், பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜஹாதுடைய அல்குத்ஸ் தலைவர் ஜாகர் ஜப்ரதீன் சொல்லியிருக்கிறார், மேற்கரையிலும் காசாவை போல் உன்னை தோற்கடிப்போம், எங்களுடைய யுத்தம் கடைசி போராளி வரை மீட்பது வரைக்கும் நடக்கும். இதை நம்ம இப்போ எடுத்துக்கிட வேண்டியது இருக்குது. இப்போ காசா இந்த போர் நிறுத்தம் முழுமையாக இஸ்ரேலால் செயல்படுத்தப்படும் என்று சொன்னால் காசா முழுமையாக விடுதலை அடைந்துவிடும், இவர்கள் வெளியே வந்து விட வேண்டும். வெஸ்ட் பேங்கிலும் மேற்கரையிலும் அதே மாதிரி ஒரு வெற்றியை பெற்றார்கள் என்று சொன்னால் முடிந்து போனது தனி பாலஸ்தீன பிரச்சனை. அதன் பிறகு உலகம் முழுவதும் உள்ள அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட மக்கள் அங்கே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ட்ரம்ப் சொல்வது போல அல்லது இந்த மீடியாக்கள் நமக்கு காட்டுவது போல ஏற்கனவே இஸ்ரேல் சொன்னது போலவும் சொன்னதும் உண்மைப்படுத்தப்பட மாட்டாது. அவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் வந்து விடுவார்கள். இப்பொழுது அல் ஜசீராவில் ஒரு காணொலியில் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். 70 பேர் ஒரு பஸ்ஸில் எகிப்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் பாலஸ்தீன சிறையில் இருந்து. இந்த 2000-ல் அவர்கள் வருகிறார்களா என்ன என்பதை சொல்லவில்லை. ஆனால் இவர்கள் பெரும்பாலும் ராமல்லா, மேற்கரை, ஜெருசலம் ஆகிய பகுதிகளை சார்ந்தவர்கள். நமக்கு பொது புத்தியில் ஒரு பிம்பத்தை வரைவார்கள், இவர்களெல்லாம் காசாவிலிருந்து கைது செய்யப்பட்டவர்கள் என்று இல்லை. இதற்கு முன்னால் இஸ்ரேல் அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் தன்னோடு இணைத்து கொண்ட மேற்கரையிலிருந்து கைது செய்யப்பட்டவர்கள், ஆரவாரம் இல்லாமல் தன்னுடைய கைகளிலே வைத்துக்கொண்ட ஜெருசலம் வந்து ஆக்சுவலாக ஜோர்டானுக்கு சொந்தமாக இருக்க வேண்டும், ஜெருசலத்திலிருந்து கைது செய்யப்பட்டவர்கள். ராமல்லா வந்து இஸ்ரேலில் இருக்கு, பாலஸ்தீன் அதாரிட்டிக்குள்ள இருக்கு. அந்த முனாஃபிக்கால எதுவுமே செய்யல முடியலை. அவன் செய்கிறதெல்லாம் இப்போ கைதிகள் வெளியில் வராங்க பாருங்க, அவங்க வீட்டை போய் ரைடு பண்ணுறது, அவங்கள யாரும் நீங்கள் இனிமே பாலஸ்தீன விடுதலைக்காக போராடக்கூடாது என்று கெடுபிடிகளை அவுப்பது, அவர்களை கைது செய்வது வரைக்கும் சென்றிருக்கிறார். நேற்று 2 வயது குழந்தை ஒன்றே மேற்கரையில் கொலை செய்திருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம். இதெல்லாம் சும்மா போகாதே, போராளிகள் தலை தூக்கி விட்டார்கள், அவர்கள் நிச்சயமாக உங்களை அங்கிருந்து விரட்டுவார்கள். அதற்கு இணங்க நேற்று ஜெனீனில் 3 ஆம்புஷ் நடந்திருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்தினர் நிறையவே இறந்திருக்கிறார்கள். இப்போ காசால எப்படி ஆம்புஷு, அதே மாதிரி இதர டாக்டிக்ஸ் வழியாக அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கினார்களோ, பூபி டிராப் இது போல உள்ளவர்களால் ஒன்றும் இல்லாமல் ஆக்கினார்களோ, அதே வேலையை தொடங்கிவிட்டார்கள். இவர்களிலும் ஷஹீதுகள் இருப்பார்கள். இப்போ பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாத் வந்து எங்கள்கிட்ட 2 பேர் ஷஹீதானாங்க, அவங்கள்ட்ட 70 பேர் பக்கத்தில் அவர்களை அவர்கள் அழித்து விட்டு தான் ஷஹீதானார்கள் என்பதை சொல்லுகிறார்கள். ஒருவேளை இனிமேல் ஷஹீதா அவர்களுடைய எண்ணிக்கையும் வெளியே வரலாம். இன்னொரு இஸ்ரேலிய இராணுவத்தின் அறிவிப்பின்படி 20 இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஜெனினில் அழிக்கப்பட்டார்கள் அல்லது காயம்பட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது வெளியே வந்த பெண்கள் கொடுக்கிற பேட்டியை பார்க்கும்போது மிகவும் கேவலமாக இருக்கிறது. இஸ்ரேலினுடைய சிறையிலிருந்து வந்தவர்கள் மிக கொடுமையான, அதாவது இந்த விடுதலை செய்ய போகிறோம் என்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் கடைசி நேரம் வரைக்கும் அவர்களை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனாலும் பொறுமையாக போராளிகள் இந்த ஒப்பந்தத்தை கரை சேர்த்து விட வேண்டும். 42 நாட்கள் கிடைக்கும். இஸ்ரேலிய இராணுவம் பெரும்பாலும் வெளியே வந்தோட ரஃபா அது இதெல்லாம் ஓப்பன் பண்ணி அது வந்துக்கிட்டே இருக்கு. இவன் எங்கேயுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியல. இனிமே நீங்கள் வந்து அந்த கூட்டத்தை பார்க்குறீல்ல, இந்த 4 பேரை வெளியிடும்போது கூட்டத்தில் இருப்பவர்கள் அதிகமாக பட்டினி கிடந்த மாதிரிலாம் எனக்கு தெரியல. அதை பார்க்கும்போது இவனுடைய தடைகளை எல்லாம் தாண்டி உணவுப் பொருட்களை போராளிகள் கொண்டு வந்து தங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு சேர்த்தே இருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய முகத்தில் இருந்து பார்த்துக் கொள்ளலாம். நேற்று ஒரு விஷுவல் மீடியாவில் ஒரு சகோதரி எல்லாருக்கும் உணவு அருந்துகிறார். அவர் செழிப்பான தோற்றம் உள்ளவராகவே இருக்கிறார். ஆகவே இவர்கள் எங்கிருந்தால் அந்த மக்களுக்கு உணவு அளித்து கொண்டு தான் இருந்திருக்கிறார்கள். இப்போ யூனிவர்சிட்டியையும் அங்கே உள்ள மருத்துவமனையும் கட்டிவிட்டார்கள் என்று சொன்னால் முடிந்து போனது. அதற்கு உலக நாடுகளில் பல நாடுகள் உதவி செய்ய தயாராகவும் இருக்கிறது. போராளிகளும் தங்கள் பங்கில் நன்றாக உடல் உழைப்பை தருவார்கள். அடுத்து லெபனான் பார்டர், அங்கே ஒரு யுத்தத்தை தொடங்கிடுவான். இன்னைக்கு வெளியில் போனோம், போகலை. இன்றைக்கும் 9 பேரை கொலை செய்திருக்கிறான், 31 பேரை காயப்படுத்தி இருக்கிறான், தாக்குதலை நடத்தி கொண்டே இருக்கிறான். சதன் லெபனான், தெற்கு லெபனானில் வந்து குடியமர வருபவர்களை தொடர்ந்து தாக்கி கொண்டே இருக்கிறான். ஹிஸ்புல்லா அறிக்கை விட்டுருக்கீங்க, நாங்கள் 95,000 பேர் சும்மா கையை சூப்பி கொண்டு இருக்க மாட்டோம், நாங்கள் அனைத்து தடைகளையும் நீ போர் நிறுத்தத்தை மீறிவிட்டதால் நாங்கள் அனைத்து தடைகளையும் தாண்டி உங்களை தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நத்தியானு விரும்புகிற யுத்தம் ஒன்று தொடங்கிவிடும், ஆனால் இஸ்ரேலு அழிந்து போகும் என்பது மட்டும் உண்மை. அடுத்து இந்த சில பாலஸ்தீனர்களை நாங்கள் இந்த போராளிகள் குழுக்கிடம் ஒப்படைக்க மாட்டோம், சிறையிலிருந்து விடுவோம், அவர்களை வேறு நாடுகளுக்கு தான் அனுப்புவோம் என்று ஒவ்வொரு ஆளை பார்த்தாலும் ஒவ்வொரு சிறையில் இருக்கக்கூடியவனை தான் விட போகிறான். சிறையில் அவன் அழிஞ்சு போய் உட்கார்ந்துருக்கான், அவனை கண்டு பயப்படுறான். இவன் திரும்ப வந்தால் நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டான், ஆக்குப்பைடு லேண்டை நாம் ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய நிலங்களை மீட்பான் என்று. ஆனால் இது போகிற போக்கில் ஒரு திட்டம் மட்டும், ஒரு செயல்பாடு மட்டும் தனியாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. அந்த ஒரு ரோடு டு பாலஸ்தீன், அதாவது பாலஸ்தீனத்துக்கு, தனி பாலஸ்தீனத்துக்கான வழி திறக்கிறது. ஏன் என்று சொன்னால் அந்த வழியை திறப்பது இஸ்ரேல் தான், நெதன்யாகு தான். வெஸ்ட் பேங்கில் இவங்க ஜெயிச்சாச்சுன்னா ஜெருசலம் தானாகவே கையில் வந்துவிடும். அதன் பிறகு தனி பாலஸ்தீனம் ஐக்கிய நாடுகள் சொன்னது வந்துவிடும். மீதி உள்ளதை அவர்கள் தொடர்ந்து கவனிப்பார்கள். தொடர்ந்து இருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய்க்கிற தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.